DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். அப்ப அரசியல் இல்லாவிட்டால் வாழ்க்கை இல்லை. அரசியல் ரீதியான உளவியல் மக்களை வாழ்வாங்கு வாழ வைப்பது. அப்ப இப்ப என்ன அரசியல்? உள்ளூராட்சி அமைப்புகள் அதில் உறுப்பினர்களை தெரிவு செய்தாச்சு. ஆனாலும் அந்த நிர்வாகங்கள் இன்னும் ஒழுங்குபடுத்தப்படவில்லை, லேட் ஆகுது. அப்ப சிங்கள பகுதியில அங்க மிக விரைவாக ஒழுங்குபடுத்துகிறார்கள். எதிர்கட்சிகள் ஒன்றாகுது, ஆளுங்கட்சி ஒன்றாகுது. அங்கே டக் டக் டக்குன்னா அந்த வேலை திட்டம் நடக்குது. ஆனால் தமிழ் பிரதேசங்களிலே லேட் ஆகுது. பாருங்க, நாங்கள் ஒன்றிணைவதற்கு பின்னிக்கின்றோம். ஆனால் மக்கள் சரியான தீர்ப்பை வழங்கினார்கள். நீங்கள் ஒன்றிணையுங்கள், இல்லாவிட்டால் நீங்கள் விட்டு விலகுங்கள். ஆக மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் சரியான உணர்வோடும் புத்திசாலித்தனத்தோடும் மிக கெட்டித்தனமாகவும் சரியான ஜனநாயக ரீதியான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆக உங்களை அரசியல்வாதிகளை புதிதாக உருவாக்குவதும் நீக்குவதும் இந்த மண்ணுக்கு ஏற்ற அரசியல் கொள்கைகளை உருவாக்குவதும் உணர்ச்சி உள்ள ஒவ்வொரு தமிழ் மகனும் சரியாக செய்து கொண்டிருக்கிறார். அரசியல் அறிவு இல்லாவிட்டாலும், ஆனால் அரசியல் அறிவுள்ள, அரசியல் ஆற்றல் உள்ள புத்திஜீவிகளும் அரசியல்வாதிகளும் பல தோல்விகரமான பிழையான முடிவுகளை எடுத்து எமது மக்களை தாக்கி வருகிறார்கள், வேதனைப்படுத்துகிறார்கள். பாருங்க, இது இது ஒரு பெரிய ஒரு மாற்றம். மக்கள் மிகச்சரியாக உணர்வு பூர்வமாக செயலாற்றுகிறார்கள். ஆக மழைக்காலம் வரப்போகிறது. உள்ளூராட்சி அமைப்புகள் உயிர் துடிப்போட இயங்க வேண்டியிருக்கிறது. சுத்தம், வாய்க்கால்களை விரைவாக புனரமைக்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் இதில் சொல்லுவோம், இது ஊடகம் எத்தனை வாய்க்கால் பிடிக்க கிடக்குது, நுழம்பு, பல நோய்கள் வரப்போகுது. இப்பொழுதும் பல நோய்கள் இருக்குது, டெங்கு கூட விச விருத்தியாக போகிறது. ஆக நாங்கள் அரசியல், தேசியம், போலி தேசியம், தேவையில்லாத கதைகளை கதைத்து கொண்டிருக்கிறோம், சண்டை பிடிக்கிறோம். இந்த அரசியல் நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருக்கிறது. அரசியல்வாதிகள் மக்களுக்காக தங்களை தியாகம் செய்ய வேண்டும், தங்களை அர்ப்பணிக்க வேண்டும், சில விட்டு கொடுப்புகளை மேற்கொள்ள வேண்டும் மக்கள் சேவைக்காக. பாருங்க, இந்த பெரிய விடுதலை போராட்டத்தை மேற்கொண்ட இந்த மக்கள், இந்த மனிதர்கள் இன்று இவ்வாறு சிதைந்து சின்னாமகமாகி இருப்பதற்கு காரணம் என்ன?
ஆக மக்களுக்காகத்தான் எல்லாம். இந்த அரசியல் மக்களுக்காக, இந்த கல்வித்துறை மக்களுக்காக, இந்த ஜனநாயக வாழ்வு மக்களுக்காக. மக்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அவர்களுக்கு வீடு இல்லை, பெரும்பாலானவர்களுக்கு வீடு வாசல் இல்லை, தொழில் இல்லை, கிராமங்கள் சுத்தமாக இல்லை, கிராமங்களுக்கு நீர் சரியாக விநியோகிக்கப்படவில்லை, கிராமங்களில் நல்ல மரநாட்டு புதிய செயற்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, கிராமிய பொருளாதாரம் கட்டி வளர்க்கப்படவில்லை. நிறைய வளங்கள் எங்களிடம் இருக்கின்றது. இதை சிந்திக்கின்ற எங்களுடைய மாநகர சபை, நகர சபை, எங்களுடைய பிரதேச சபைகள், கிராம சபைகள் மிகச் சரியாக உடனடியாக ஃபோன் பண்ண வேணும். கன பேச்சுவார்த்தை என்னடா இது பெரிய நாங்கள் இதன்ற பேச்சுவார்த்தையா? அந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யறதுக்கு மக்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து செயற்படுறதுக்கு வழிகாட்டுங்கோ, உதவி செய்யுங்கோ. அடுத்த மழைக்கு இந்த மக்கள் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கிறது. ஆக பொது இடங்களை கிளீன் பண்ணுங்கோ. மிக மிக சரியான அசிங்கமாக இருக்குது. எங்களோட யாழ் நகரப்பகுதிக்கு கூட பல இடங்கள் துர்நாற்றம் வீசுறதும் அசிங்கமாக கிடக்குது. ஆக நாங்கள் இது ஒரு உல்லாச பிரியான நகரமாக, ஒரு ஆன்மீக உல்லாச பிரியான நகரமாக மலர வேண்டும் என்று தவிக்கிறோம். சின்ன சின்ன அரட்டல்களை மக்களுக்கு கொடுத்தால் போதும், மிக உயர்ந்த அபிவிருத்தியை நாங்கள் காண முடியும். ஆகவே இதில் மிக உயர்ந்த ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். நன்றி, வணக்கம்.